வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுதா குமரன். தலைப்புச் செய்திகள். இந்திய ராணுவத்தின் துணிச்சலை உலக நாடுகள் பாராட்டுவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். மின் கணக்கீடு பணிகளுக்கு ஸ்மார்ட் மீட்டர்களை பயன்படுத்துமாறு மாநில அரசுகளை மத்திய மின்துறை அமைச்சர் திரு மனோகர்லால் வலியுறுத்தியுள்ளார். மாணவர்களுக்கு தேவையான சாதி வருமான சான்றிதழ்கள் விண்ணப்பித்த ஒரு வாரத்திற்குள் வழங்கப்படும் என்று மாநில அமைச்சர் திரு KKSSR Ramachandran கூறியுள்ளார். அரபிக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வுப் பகுதி அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, மெக்சிகோவின் மிக்வெல் ரேயஸ் வரேலா இணை இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். இந்திய ராணுவத்தின் துணிச்சலை உலக நாடுகள் பாராட்டுவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். புதுதில்லியில் எல்லை பாதுகாப்புப் படை விருது வழங்கும் விழாவில் பேசிய அவர், ஆபரேஷன் சிந்தூர் மூலம் பஹல்காம் தாக்குதலுக்கு இந்தியா தக்க பதிலடி கொடுத்துள்ளது என்றார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் உறுதியான தலைமையின் கீழ் துல்லியமான புலனாய்வு தகவல்களின் அடிப்படையில் இந்திய பாதுகாப்புப் படையினர் திறம்பட பணியாற்றியிருப்பதாக அவர் குறிப்பிட்டார். பாகிஸ்தானுக்கு எதிரான பதிலடி நடவடிக்கை வாயிலாக எல்லை பாதுகாப்புப் படை மற்றும் ராணுவப் படைகள் நாட்டின் பாதுகாப்பு, வலிமை மற்றும் துணிச்சலை வெளிப்படுத்தியிருப்பதாகவும் உள்துறை அமைச்சர் தெரிவித்தார். இந்தியா பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாதிகளை குறிவைத்து தாக்குதல் நடத்திய வேளையில் அந்நாட்டு ராணுவம் இந்தியாவில் பொதுமக்கள் வசிக்கும் பகுதி மற்றும் ராணுவ நிலைகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தியிருப்பதாகவும் திரு அமித் ஷா கூறினார். மின் கணக்கீடு பணிகளுக்கு ஸ்மார்ட் மீட்டர்களை பயன்படுத்துமாறு மாநில அரசுகளை மத்திய மின்துறை அமைச்சர் திரு மனோகர்லால் வலியுறுத்தியுள்ளார். பெங்களூருவில் இன்று தென் மாநில மின்துறை அமைச்சர்கள் கூட்டத்தில் பேசிய அவர், மின்சார விநியோக கட்டமைப்பை வலுப்படுத்துவதுடன் பசுமை எரிசக்தி திட்டங்களை அதிக அளவில் மேற்கொள்ளுமாறும் கேட்டுக் கொண்டார். நாட்டின் வளர்ச்சியை ஊக்குவிக்க மின்துறையில் எதிர்காலத்திற்கு உகந்த நவீன தொழில்நுட்பங்களை பின்பற்றுவது அவசியம் என்றும் அவர் குறிப்பிட்டார். நுகர்வோருக்கு குறைந்த கட்டணத்தில் மின்சாரத்தை வழங்குவது குறித்து மின்சார ஒழுங்குமுறை ஆணையங்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துமாறும் மாநில அரசுகளை திரு மனோகர்லால் கேட்டுக் கொண்டார். இந்த மாநாட்டில் பங்கேற்று பேசிய தமிழக மின்துறை அமைச்சர் திரு சிவசங்கர், குறைந்த விலையில் மின் விநியோகம் செய்வதில் மாநில அரசு உறுதியாக உள்ளதாக தெரிவித்தார். மாநிலத்தில் எரிசக்தி சேமிப்பு திறனை அதிகரிக்கும் வகையில் 20,000 மெகாவாட் நீரேற்று மின் திட்டங்களையும் மின்கலன் எரிசக்தி சேமிப்பு அமைப்புகளையும் ஏற்படுத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் விரைவில் திறக்கப்பட உள்ள நிலையில் மாணவர்களுக்கு தேவையான சாதிச் சான்றிதழ், வருமான சான்றிதழ் உள்ளிட்டவற்றை விண்ணப்பித்த ஒருவார காலத்திற்குள் வழங்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டிருப்பதாக மாநில வருவாய்த்துறை அமைச்சர் திரு KKSSR Ramachandran தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் பாளையம்பட்டியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
பள்ளிகள் விரைவில் திறக்கப்பட இருக்கிற காரணத்தால் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வழங்க வேண்டிய ஜாதி சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ் போன்றவையெல்லாம் ஒரு வார காலத்திற்குள்ளே வழங்க வேண்டும் என்று சொல்லி வருவாய்த்துறையிலிருந்து எல்லா அதிகாரிகளுக்கும் நாங்கள் தாக்கீது அனுப்பியிருக்கிறோம். ஒரு வார காலத்திற்குள்ளாக எல்லா விதமான சான்றிதழும் அங்கங்கே வழங்குவதற்கு வேண்டிய வேலைகளை நாங்கள் செய்திருக்கோம். அது எங்கேயாவது பிரச்சனை இருந்தால் உடனடியாக அங்கே இருக்க தாசில்தாருக்கோ RDOக்கோ கவனத்துக்கு கொண்டு வருவாங்கன்னு சொன்னால் உடனடியாக அதற்கு வேண்டிய நிவர்த்தி செய்யப்படும்.
மண்பாண்ட தொழிலாளர்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தும் வகையில் மத்திய அரசின் கைவினைப் பொருட்கள் அபிவிருத்தி ஆணையம் சிறப்பு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் வேலூர் மாவட்டத்தில் மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு இயந்திரத்தால் இயங்கும் சக்கரங்கள் வழங்கப்பட்டது. இது தங்களுக்கு பேருதவியாக இருக்கும் என பயனாளிகள் தெரிவிக்கின்றனர்.
என்னுடைய பேர் வா முனியம்மாள். இலவசமா 10,000 மதிப்புள்ள மிஷின் வந்து எங்க எல்லாருக்கும் ஃப்ரீயா கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து பார்த்தோம்னாக்கா உங்களுக்கே தெரியும், பெரிய பெரிய சக்கரங்கள்லாம் இருக்கும், கொம்பு வச்சு ரொம்ப சுத்திட்டு இருப்போம், ரொம்ப கடினமாக இருந்தது. ஆனா இந்த மின் மோட்டார் வந்ததுனால இப்போ வந்து பார்த்தோம்னாக்கா அந்த சக்கரத்தினால 1-2 தான் ஒரு நாளைக்கு செய்ய முடியும், முதுகு ரொம்ப வலிக்கும், கூன் போடுற மாதிரி இருக்கும். இந்த மிஷின் வந்ததுனால நாங்க இடத்துக்கு ஏத்த மாதிரி நவுத்தியும் வச்சுப்போம். எங்களால வந்து உட்கார்ந்து நாங்க செய்யற அளவுக்கு எங்களுக்கு வசதியா இருக்கறனால நாங்க ரெண்டு பேருமே ரொம்ப பயனடைறோம். சீக்கிரமா எங்களுடைய உற்பத்தியும் நாங்க வந்து வளர்ச்சி அடைகிறோம்.
50 மண்பாண்ட தொழிலாளர்களுக்கு இலவச மின் மோட்டார் சக்கரம் கொடுத்தாங்க. இப்ப மின் சக்கரம் கொடுத்ததோட தொடர்ச்சியா இலவச பயிற்சி வகுப்புகள் எல்லாம் நடக்கும். இதன் மூலியமா மண்பாண்ட தொழிலாளர்கள் வந்து தங்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக்கிறதுக்கும் புது புது மண்பாண்ட பொருட்களை உற்பத்தி பண்றதுக்கும் வழிவகை செய்யும்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் நவீனமயமாக்கப்பட்ட ரயில் நிலையங்கள் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
அரபிக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
நேற்று மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காலை தெற்கு கொங்கன் கடலோர பகுதிகளை ஒட்டிய அரபிக்கடல் பகுதிகளில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றுள்ளது. இது வடதிசையில் நகர்ந்து அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். இந்த ஆண்டிற்கான தென்மேற்கு பருவமழை இன்னும் 2 தினங்களில் கேரளாவில் துவங்குவதற்கான வாய்ப்புள்ளது.
தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் அடுத்த சில தினங்களுக்கு லேசானது முதல் மிதமானது வரை மழை பெய்யக்கூடும் என்றும் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்தார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கான வானிலையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் ஓரிரு இடங்களிலும், நாளை முதல் அதற்கடுத்த 3 தினங்களுக்கு ஒரு சில இடங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. கனமழையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்தில் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரையிலான மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. நாளை 24ஆம் தேதியன்று நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கும், ஏனைய மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது.
இதனிடையே மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் குற்றால அருவிகளில் தண்ணீர் வரத்து அதிகரித்துள்ளதால் சுற்றுலாப் பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மாவட்டச் செய்திகள். தமிழக அரசின் 4 ஆண்டு சாதனைகளை விளக்கும் துண்டு பிரசுரங்களை மாநில வேளாண் துறை அமைச்சர் திரு MRK Panneerselvam விழுப்புரத்தில் இன்று பொதுமக்களிடம் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் கோவிந்தவாடி அரசு மேல்நிலைப் பள்ளியில் சுமார் 6 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட உள்ள வகுப்பறை கட்டுமானப் பணியை மாநில அமைச்சர் திரு ஆர். காந்தி இன்று தொடங்கி வைத்தார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் ஆட்சியர் திருமதி சிவ சவுந்தரவல்லி தலைமையில் இன்று நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டத்தில் பட்டா மாறுதல் மற்றும் பட்டா நகல் வேண்டி பொதுமக்கள் அளித்த மனுக்களுக்கு ஆட்சியர் திருமதி உமா இன்று உடனடி தீர்வு வழங்கினார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் சார்பாக தனியார் வேலைவாய்ப்பு முகாம் நாளை நடைபெறவுள்ளதாக ஆட்சியர் திருமதி அழகுமீனா தெரிவித்துள்ளார். ஆவடி மாநகராட்சியில் பொதுமக்களுக்கும் போக்குவரத்திற்கும் இடையூறு ஏற்படுத்தும் கால்நடைகளை பிடிக்கும் பணிகள் தொடங்கியுள்ளதாக மாநகர சுகாதார அலுவலர் தெரிவித்துள்ளார். துணிச்சலான வீரதீர சாகச செயல் புரிந்த பெண்களுக்கான கல்பனா சாவ்லா விருதுக்கு தகுதியானவர்கள் awards.tn.gov.in என்ற இணையதள முகவரியில் அடுத்த மாதம் 16ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்குமாறு பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் திருமதி கிரேஸ் பச்சாவ் தெரிவித்துள்ளார். விளையாட்டுச் செய்திகள். சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, மெக்சிகோவின் மிக்வெல் ரேயஸ் வரேலா இணை இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. வடக்கு மாசிடோனியாவில் நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் இந்த இணை 7-5, 6-3 என்ற செட் கணக்கில் பிரேசிலின் மார்செலோ டிமோலினர், ஜோர்மான் டா சில்வா இணையை வென்றது. மலேசிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகாந்த் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் 24-22, 17-21, 22-20 என்ற செட் கணக்கில் பிரான்சின் தோமா ஜூனியரை வென்றார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் நடைபெற்று வரும் அகில இந்திய ஹாக்கிப் போட்டியில் சென்னை இன்கம் டாக்ஸ் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் பஞ்சாப் நேஷனல் வங்கி அணி வெற்றி பெற்றது. இப்போட்டி ஜூன் 1ஆம் தேதி வரை நடைபெறுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்திய ராணுவத்தின் துணிச்சலை உலக நாடுகள் பாராட்டுவதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார்.
மின் கணக்கீடு பணிகளுக்கு ஸ்மார்ட் மீட்டர்களை பயன்படுத்துமாறு மாநில அரசுகளை மத்திய மின்துறை அமைச்சர் திரு மனோகர் லால் வலியுறுத்தியுள்ளார். மாணவர்களுக்கு தேவையான சாதி வருமான சான்றிதழ்கள் விண்ணப்பித்த ஒரு வாரத்திற்குள் வழங்கப்படும் என்று மாநில அமைச்சர் திரு KKSSR Ramachandran கூறியுள்ளார். அரபிக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சர்வதேச சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீராம் பாலாஜி, மெக்சிகோவின் மிக்வெல் ரேயஸ் வரேலா இணை இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.